பெண்களை தவறாக பேசிய fj. இந்த எஃப்ஜேக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, தற்கூரித்தனமாக வந்து பேசிகிட்டே இருக்கான் அப்படிங்கிறது தான் உண்மை. சரி ஓகே, இந்த வீடியோவில் வந்துட்டு இதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ Sabari வந்து சப்போர்ட் பண்ணுறாரு யார்? எஃப்ஜேக்கு. fj சொன்ன அந்த வார்த்தைக்கு ஸ்ட்ரிப் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வியானாவை பற்றி சொல்கிறான், ஒரு கேவலமான ஒரு வார்த்தை, இதுக்கு எப்படி வந்து சபரியும் சப்போர்ட் பண்ணுறாரு, அவர் மேலே வந்து டிசப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிறையாவே ட்வீட்ஸ் பார்க்க முடியுது. சில பேர் இதுதான் வந்து ரைட் டைம்னு சொல்லிட்டு Sabari மேலே வன்மத்தை கக்குறதை நான் பார்க்க முடியுது. ஸோ இது கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்ண போகிறேன்னா கிடையாது. ஃபஸ்ட்டு சம்பவமாக வந்து வரிசையாக வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ நானே வந்து எதிர்பார்க்கலை இவ்வளோதெல்லாம் நடக்குமா, திரும்ப திரும்ப ரோஸ்ட்டு நம்ம பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியே உள்ளே நடந்துகிட்டு இருக்கு. நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், diwakar ஐ பற்றி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவன் பண்ண விடுற வார்த்தைகள், வெளியில் விட்ட வார்த்தைகள் உள்ளே பேசுகிறக்கட்டும் எதுவுமே சரி கிடையாது. ஸோ அதுக்கு கண்ணை மூடிட்டு சப்போர்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி தான் இந்த வீடியோ. இப்போ என்னென்னா, ஒவ்வொரு சீசன்லேயும் வந்துட்டு கானா பாடுறவங்கள உள்ளே எடுத்து போடுவாங்க, ரேப்பர்ஸ் எடுத்து போடுவாங்க, ஓகேவா? இந்த ரெண்டு டைப்லேயும் வந்து உள்ளே எடுத்து போடுவாங்க. பட் நான் பார்த்த வரைக்கும் கானா பாடின சிங்கர்ஸ் யாருமே இந்த மாதிரி கேஸ் இது வரைக்கும் மாட்டி நான் பார்க்கவே கிடையாது பிக் பாஸ்க்குள்ளே. ஆனால் ரேப்பர்ஸ் உள்ளே விட்டாங்களே, ஒவ்வொரு சீசன்லேயும் இந்த ரேப்பர்ஸ்க்குன்னு தனியாக வந்து ஒரு லவ் ட்ராக் வருது. இல்லை அவங்க விடுற வார்த்தைகள், இல்லை அவங்க பண்ணுற அப்ரோச் எல்லாமே தப்பு தப்பாகவே போகுது. ஸ்டார்டிங் அசல் கோளாறில் ஆரம்பித்து இப்போ fj வரையும் வந்து நிற்கிது. இப்போ நான் ரேப்பர்ஸை வந்துட்டு அந்த ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளேயே வரல, அந்த கேட்டகரியில் எடுத்து போடுறவங்க எல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஏன் இப்படி பண்ணுறாங்கிறது தான் எனக்கு கொஸ்டினாக இருக்குது. ஏன்னா உள்ளே வந்தால் பாட்டு பாடுங்க, உங்கள் ப்ரொஃபஷன் என்னென்னா பாட்டு பாடுறது, அதை தவிர பாக்கி எல்லாம் பண்ணாங்க. ப்ரோ பாட்டு மட்டும் தான் பாடணுமா, வேறு டாஸ்க்கே பண்ண கூடாதுன்னா டாஸ்க்கு ப்ளஸ் பாட்டு, இதுதான் உங்களோட ஸ்ட்ரென்த்து. நீங்கள் வந்துட்டு இங்கே இருந்துட்டு வெளில போயிட்டு டாஸ்க் விளாட போகிறது கிடையாது, கரெக்டு தானே? ஸோ இதையே வச்சுக்கிட்டு வெளில சொசைட்டிலையும் வாழ போகிறது கிடையாது. இதில் உங்களோட திறமைகளை காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு உள்ள தூக்கி போடுறாங்க தவிர, நீங்கள் வந்துட்டு மற்றவங்க வந்து கேவலமாக பேசுறியோ கேவலமாக சண்டை போட்டோ அது தேவையே கிடையாது. fj பொறுத்த வரைக்கும் சின்ன வயசு, ஆனால் ரொம்ப ரொம்ப கேவலமான ஒரு மைண்டாக இருக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா diwakar ஐ வந்துட்டு கையை வெட்டிடுவேன்னு சொன்னான். அங்கே வந்து அவனோட ஒரு பயங்கரமான அரகன்ஸ் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா வியானாவை பார்த்து ஸ்ட்ரிப் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதாவது ஸ்ட்ரிப் கேர்ள்னா அப்படின்னா எனக்குமே வந்து அது ஒரு மீனிங் இருக்குது. பட் நான் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு பார் டான்ஸர் மாதிரி ஒரு, அதாவது அவங்க ஆடும்போது ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப செக்ஷுவலாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இன்னொரு மீனிங் என்னென்னா ஸ்ட்ரிப் கேர்ள்ஸ்னால் இந்த பிங் மீ லைவ் இருக்குல்ல, அதாவது ப்ரைவேட் ஆப்பில் பே பண்ணி போய் அவங்க வந்து அவங்க ஒரு ஷோ இப்போ காட்டுவாங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது சொல்கிற மாதிரி யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் நம்ம அந்த வார்த்தையை உபயோகிக்கக்கூடாது, அதனால தான். ஸோ இந்த மாதிரி பண்ணுவாங்களா அந்த ஸ்ட்ரிப் கேர்ள்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி வந்துட்டு fj வந்து வியானாவை பார்த்து சொல்லிட்டான். ஸோ இந்த கிளிப்பு இன்னும் எனக்கு எக்ஸாக்டாக கிடைக்கவே இல்லை, இவங்க பேசுனது அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள்லாம். பட் நான் ஓவராலாக வந்து எல்லார்ட்டையும் டிஎம் பண்ணி என்ன நினச்சிட்டு கேட்கும்போது அவங்க சொன்னதை வச்சு தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பாயிண்ட் வந்துடுறேன். fj வந்துட்டு வியானா வந்து அங்கே லிவிங் ரூமில் சொல்லும்போது fj இந்த மாதிரி வார்த்தையை விட்டுருக்கான். ஸோ அப்படிங்கும்போது வியானா சொல்லியிருக்கிறாங்க, இல்லை நான் வந்துட்டு ஆல்ரெடி இப்போ தான் என்ன நம்ம ட்ரெஸ் எல்லாம் போடுறேன், வீட்டில் ஆல்ரெடி இருக்கும்போது என்னால் இந்த மாதிரி அலோவ் பண்ண மாட்டாங்க, இப்போ தான் எங்கள் வீட்லேயே கொஞ்சம் ஒத்துக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திரும்ப இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாத, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல வந்து Sabari என்ன சப்போர்ட் பண்ணார், எல்லாரும் சொல்கிறாங்க Sabari சப்போர்ட் பண்ணுறான், Sabari என்ன இப்படி பண்ணுறான், வந்து நல்ல ஃபேஸ் வந்து ரிவ்யூவில் இதாகுது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நான் பார்த்த வரைக்கும் கேட்ட வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க, Sabari என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அந்த இடத்துல இல்லைப்பா நம்ம எல்லாம் ஃப்ரெண்டாக கலாய்ச்சிக்கிறோம், அந்த கலாய்ச்ச மூடில் அவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை ஆரம்பித்து ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளே ஆதிரை வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அந்த விஷயம் அப்படியே டைவர்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த கன்வர்சேஷன் வேறு மாதிரி ஆதிரை வந்து நீங்கள் தான் கலாய்க்கிறீங்க, நாங்கள் தான் கலாய்க்கிறோம், இதெல்லாம் நான் அப்படின்னு சொல்லி ஆதிரை அதை டைவர்ட் பண்ண போய் அந்த விஷயம் அப்படியே கொஞ்சம் ஃபேட் அவுட் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஆதிரையும் சபரியும் போய்கிட்டு தனியாக fj கிட்ட இந்த மாதிரி சொன்னது தப்புடா, நீ எப்படி அந்த மாதிரி வார்த்தையை விட்டுன்னு சொல்லி பேசியிருக்காங்க, வான் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா, வான் பண்ணாமல் கிடையாது. எனக்கு என்ன இங்கே பிரச்சனைனா, ஃபஸ்ட்டு Sabari மேலேயே வந்துட்டு ஓகே அவர் வந்து சொல்லும் போதே ஸ்ட்ரிக்டாக வந்து தப்புன்னு சொல்லி கொஞ்சம் ஹார்ஸாக சொல்லியிருக்கலாம், இல்லை எஃப்ஜேவை இன்னும் கண்டிச்சிருக்கலாம். And one more thing, FJ கூட Sabari இருக்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர். ஏன்னா தப்பு பண்ணவன் அவன், பட் கூட இருந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்காக இப்போ வந்து சபரிக்கு மடி விழுது. ஏற்கனவே Sabari மேலே வன்மத்தில் உள்ளவங்க இதுதான் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு அடிக்கிறானுங்க. ஓகேவா, இதெல்லாம் இதுதான் வந்து எக்ஸாக்டாக நடந்திருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, fj தம்பி தற்குறி, நீ உன் வீட்டு பொண்ணுங்களை அப்படி பார்த்து அசால்ட்டாக சொல்லேன் ஃபன்னுக்கு, எனக்கு புரியல நீ எப்படி அசால்ட்டாக ஒரு பொண்ணுங்களை பார்த்துட்டு அந்த இது சொல்கிறேன்னு தெரில. இப்போது நீ அவங்க எந்த ட்ரெஸ் வேணாலும் போடட்டும், இல்லை ஷார்ட்டாக போடட்டும், இல்லை வந்து அது அவங்களோட விருப்பம். ஓகேவா, ஒரு ஷோக்குன்னு அவங்க எந்த அளவுக்கு போட முடியுமோ அதை தான் போடுறாங்க. இப்போ நீ ட்ரௌசர் போட்டு போகிற, நீ இல்லைன்னா பனியன் இல்லாமல் வந்து நிற்ப, நீ ஷர்ட் போடாமல் கூட நிற்ப, அப்போ உன்னைய பற்றி அது மாதிரி சொல்லலாமா? அவனை வந்துட்டு ஒரு ஆம்பளை, சரி அந்த வேர்டை யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லலாமா? ஆக்சுவலாக நீ தான் அப்படி பண்ணிட்டு இருக்க, பொறுக்கித்தனமாக பண்ணிட்டு இருக்க. இப்போ கண்டிப்பாக வந்து இந்த வேர்டுக்கெல்லாம் யாருமே வந்துட்டு உனக்கு வந்து ரெஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. ரொம்ப கேவலமான வார்த்தை. திரும்ப திரும்ப உனக்கு சேதுபதி சார் வந்து வான் பண்ணியும் திரும்ப அந்த மாதிரி வார்த்தைகள் விடுற, எப்படி எனக்கு புரியலை. இவனுக்கும் கண்டிப்பாக ஒரு கூட்டம் கிளம்பிட்டு வந்து நிற்கும், ஃபேன்ஸ் குரூப், ஆர்மி குரூப்ஸ், ஏ fj க்யூட்டில், fj வந்து ஸ்வீட்டில் அப்படின்னு சொல்லி. அப்படி சொன்னீங்கன்னா இப்படி தான் உங்களையும் அப்படி தான் பார்ப்பான், அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பான். வெளியில் வந்து பார்க்கும்போது ஆஹா இந்த பேர் இத்தனை பொண்ணுங்க நமக்கு, ஆஹா சூப்பரா அப்படின்னு. இதுக்கு கண்டிப்பாக இது எவ்வளோ தான் சொல்கிறேன்னு தெரில, எவ்வளோ பேசினாலும் வந்து இது வீக்கெண்டில் வந்து பேசுவாங்களா, fj வச்சு கேட்பாங்களா அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து fj நீங்கள் பேசுது ஏதோ ஃப்ளோவில் பேசுறீங்கன்னா அப்படின்னு பேசாதீங்க, ரொம்ப தப்பு அது. இது இனிமேல் அதை பண்ணாதீங்க, ஓகேவா? ஸோ நம்ம யாருக்கும் வந்து நிரூபிக்கணும் அவசியம் கிடையாது. இனிமேல் பேசும்போது வார்த்தையை கவனமாக விடணும், உட்காருங்க அப்படின்னு சொல்லி இவர் சாஃப்டாக வந்து ஓ கேடாப்பா அப்படின்னு கரைச்சிருவார்.
நமக்கு ஒன்றும் இல்லை, நம்ம என்ன சொல்கிறது, டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி நமக்கு தான் ஏன் ப்ரெஷர் வரும் போல். போட்டு அடிங்க, அவ்வளோதான். நான் சொல்கிறதுக்கு இல்லை. ட்விட்டர்லையும் சரி எங்கேயும் போட்டு போலாங்க. நான் என்ன சொல்கிறேன், இது Sabari ப்ரோக்கு எப்படி உள்ளே போகுமா எனக்கு தெரியாது. இது நம்ம பேசி உள்ளே போகிறது கிடையாது. எனக்கு அந்த இடத்துல கொஞ்சம் இவங்கெல்லாம் சொல்லும்போது மேபி அது ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. இனிமேல் அந்த பக்கத்து போக மாட்டாருன்னு எனக்கு தோணுது. ஏதாச்சும் ஒரு வகையில் அவருக்கு அது வந்து புரியும். ஓகே, இவன் தப்பாக பண்ணுறான், இவன் பண்ணுறது தப்பாகுது, நமக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது வீக்கெண்டில் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அங்கேருந்து மூவ் ஆன் ஆயிரப்பில். ஏன்னா உள்ளே இருக்கிறது எப்படின்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்படிங்கும்போது அவருக்கு கொஞ்சம் புரிய கொஞ்சம் லேட்டாகும்னு நினைக்கிறேன். பட் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடி கடின்னு கடிக்கிறானுங்க. கடிச்சுக்கோங்க, பிரச்சனை கிடையாது. எல்லா வின்னர்ஸும் சரி, எல்லா ஷோலையும் ஐ மீன் பிக் பாஸோட எல்லா சீசன்லையும் ஃபேம் ஆகிற ஒரு ஒரு கண்டஸ்டன்ட்டுமே ஒரு பெரிய பெரிய மிஸ்டேக் பண்ணுவாங்க. அந்த மிஸ்டேக் தான் இப்போது Sabari ப்ரோ FJவோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறது. ஸோ அதான் அதில் போய் சமாதானப்படுத்தலாம், இதை சரிப்படுத்தலாம், இவன் பேர் டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு உள்ளே புகுந்தது தான் பிரச்சனை. மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. Sabari இங்கே இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணலை. ஸோ அதனால் அதை நான் தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். அப்படி இருந்தாலும் இல்லை ப்ரோ இதை மிஸ் பண்ணிட்டு அதை மிஸ் பண்ணுன்னா அதை கமெண்ட்டில் போடுங்க. நான் நெக்ஸ்ட் டைம் அதை எடுத்து பற்றி பேசுகிறேன். ஸோ இது ஒரு பெருசாக ரோஸ்ட் பண்ணுங்கிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா கேவலமாக வார்த்தை விட்டான், கேவலவாதின்னு தெரிஞ்சு போச்சு. இதை இனிமேல் எடுத்து போட்டு ஒருத்தன் வந்து நடித்து நல்லவனாக இருந்தால் மாற்றினா பேசினா பேசலாம். அவன் ஆல்ரெடி பொறுக்கி மாதிரி தான் பிஹேவ் பண்ணுறான். அப்புறம் அதை பற்றி என்ன பேசுகிறது? பிக் பாஸ் டீம்கிட்ட தான் போய் கேட்கணும் ஏன் உள்ளே விட்டீங்கன்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணோம். முடியலப்பா, எனக்கு வந்து செம்ம காண்டாகுது. நான் லைவில் பேசிக்கிறேன் மற்றதெல்லாம். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். பாய்.